அனைவருக்கும் வணக்கம். நமது அன்பே சிவம் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளையும் இணைந்து சிதலமடைந்த ஆலயங்களை புதுப்பித்து குடமுழுக்கு செய்து வரும் நிலையில் கடலூர் மாவட்டம் கடலூர் வட்டம் புதுப்பாளையம் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் ரொம்ப பழமையான ஆலயம். இந்த பாளையத்தை வந்து சிதலம் அடைஞ்சதால இதை புதுப்பிச்சு இது நம்ம பண்ண போகிறது 2025 வந்து இது பார்த்தீங்கன்னா மூணாவது கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இந்த ஆலயம் வந்து திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து திருப்பணியை பண்ணிட்டு இருக்காங்க. மீதம் உள்ள வேலையை பண்றதுக்கு அவங்க பண பற்றாக்குறையால நம்ம அன்பேசும் அறக்கட்டளையும் சிகரம் அறக்கட்டளை உதவி நாடிருக்காங்க. நம்ம அன்பேசும் அறக்கட்டளை சிகரம் அறக்கட்டளை உள்ள அனைவரும் இந்த ஆலயம் புதுப்பிச்சு குடமுழுக்கு நடக்கிறதுக்கு உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஆலயம் வந்து சிதை சிற்பங்கள் பண்ணுறது, அப்புறம் காம்பவுண்ட் போடுறது, பெயிண்டிங் பஞ்சவர்ணம் பூசுறது, கும்பாபிஷேக செலவு, யாகசாலை செலவு இதெல்லாம் இருக்குது. இதுக்கு நம்ம ட்ரஸ்ட்ல உள்ளவங்க உதவி செய்யணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ள வந்து ரெஸ்ட்டுக்குன்னு.
இதுல இது போன வாட்ஸ்அப் ஆன் பண்ணுறோம். எங்கள் ஊர்லேயும் 2 பேர் அட்மினாக இருக்காங்க. எங்கள் ட்ரஸ்ட்டில் உள்ள 4 பேர் அட்மினாக இருக்காங்க. இதில் இப்போ டெய்லி வேலை நடக்கிறது அது குரூப்பில் போடணும். எங்களுக்கு பங்கு கரெக்டாக இருக்குன்னா அவங்க போடுவோம். நாங்கள் கொடுத்துருவாங்க. அவங்க வந்து யாரும் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அதே மணி சேர்ந்து வரோம். வேலை கூட நான் இந்த லிங்கை நான் கொடுத்துருவோம். அது என்ன வேலை நடக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் ட்ரஸ்ட்டில் இதை வந்து மீட்டிங் போட்டு பண்ணி பெரும்பாலும் வந்து மொபைல் செலவு ஏற்றுக்காங்க. நான் வண்டியை முடிவு சொல்லிட்டு 29 நம்பராக ட்ரஸ்ட்டு அவங்கள்ட்ட கால் பண்ணி உங்களுக்கு என்னென்னு தெரியப்படுத்துவோம். உங்களுக்கு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு குரூப்பில் போட்ட பிறகு இதில் வந்து என்னென்ன பங்கு வருது, எப்படி போகுதுன்னு பார்த்து அதை குயிக்காகவே உங்களுக்கு பெரும்பாலும் அனுப்ப சொல்லிட்டோம். நாங்கள் என்ன பண்ணோம், உங்கள் அக்கௌண்ட் நம்பரு கோயில் நம்பர் சரி, இல்லை உங்கள் யார் நிர்வாகி சொல்லிங்கன்னா அவங்களுக்கு அனுப்ப சொல்லிட்டோம். இந்த பொருளாதாரம் கொடுத்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு கையில் ஆரம்பிச்சாங்கன்னா இந்த எல்லா உதவியும் இந்த அன்பாலயம் தான் செய்யும். நம்ம முயற்சி பண்ணுறோம் எல்லாமே. நாங்கள் சொல்கிற எல்லாமே வந்து பார்த்துக்கணும்.
நீ வண்டி விடு. ம், போ போ போ.